அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பகுதி பத்தொம்போது வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிற அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்குவோம். அல்ஹம்துலில்லாஹ், சஹாபாக்கள் காலத்திலேயே வாழ்ந்த ஒரு புத்திசாலியான ஒரு பெண்மணியா வரலாற்றில் வர்ணிக்கப்படுறாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. எந்த அளவுக்குன்னா சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அன்னை ஆயிஷாவுடைய ஒட்டுமொத்த அறிவை தராசுல ஒரு தட்டுலையும் உலகத்தில் இருக்கிற எல்லா பெண்களோட அறிவையும் சேர்த்து மற்றொரு தட்டுலையும் வச்சாலும் அன்னை ஆயிஷாவுடைய தட்டு தான் கனத்தினால தாழ்ந்துடும். சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு புத்திசாலியான அறிவு கூர்மையான ஒரு பெண்மணியா இருந்தாங்க அப்படின்னு சஹாபாக்கள் வர்ணிச்சு சொல்றாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் பெரும் பகுதி நம்ம ஆயிஷா அன்னையுடைய ஹதீஸ்கள் மூலமாக தான் நமக்கு தெரிய வருது. எந்த அளவுக்குன்னா பெண்கள்லேயே அதிகப்படியான ஹதீஸ்களை அறிவிக்கிறவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். ஒரு சமயத்தில் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், உலகத்திலே நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீங்க அப்படின்னு, யாரு மேலே அதிகமாக பிரியம் வச்சிருக்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசிக்காம சொல்லுவாங்க, ஆயிஷா. சுபஹானல்லாஹ், அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்டையும் அதிகப்படியான ஒரு நே நேசத்திற்குரிய ஒரு ந ஒரு மனிதரா ஒரு சிறப்பான ஒரு இடத்தை பெற்றிருந்தாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள்லேயே இள வயது ஒரு பெண்ணா, கன்னி பெண்ணா இருந்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான். ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு மகளா பிறக்கிறாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா நாயகி பிறக்கிற நேரத்தில் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே முஸ்லிம்களாக இருக்கிறாங்க. இப்படி இதனால் முஸ்லிமாவே பிறந்து வளர்றாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சின்ன வயசுல இருந்தே ஒரு அறிவு கூர்மை மிக்க ஒரு பெண்ணாக பார்க்கப்படுறாங்க, ம மக்காவாசிகளால் அடையாளப்படுத்தப்படுறாங்க. ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய நண்பரை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வழக்கம் போல ஒரு பறக்கிற குதிரை பொம்மையை வச்சு விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. அதை கவனிக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா கிட்ட வந்து பேசுறாங்க முதல் முறையா, இந்த இந்த மாதிரி உண்மையாகவே ரெக்கை உள்ள குதிரை கிடையாது, குதிரைகளுக்கு ரெக்கை கிடையாது அப்படின்னு ஒரு தமாஷா சொல்லுவாங்க. அப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவ்வளோ ஒரு ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு பதில் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், ஆனால் ஹஸரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்கிட்ட பறக்கிற குதிரை இருந்துச்சு, ரெக்கைகள் உள்ள குதிரைகள் இருந்துச்சு அப்படின்னு சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய வரலாற்றை எடுத்து சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மா அவர்களுடைய புத்தி கூர்மையை பார்த்து ஆச்சரியப்பட்டு போவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
சரியா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஆறு வயதாகிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கனவு பார்க்குறாங்க. என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கனவுல சில மலக்குமார்கள் ஒரு திரை போர்த்தி ஒரு அன்பளிப்பு கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட அப்போ அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க, இந்த அன்பளிப்பு உங்களுக்குரியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திரையை விலக்கி பார்ப்பாங்க. அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு முடிஞ்சு சொல்லியிருப்பாங்க, அல்லாஹ் நாடினா நல்லதே நடக்கும் அப்படின்னு. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஆறு வயதாகிற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நிக்கா பண்ணி வைக்கிறாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனால் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒன்பது வயதாகிற நேரத்தில் தான் தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த அந்த ஒன்பதாவது வயது வரை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நிக்காவுக்கு பின்னாடியும் தன்னுடைய தந்தை வீட்டிலேயே வளர்ந்து வர்றாங்க. அதற்கு பின்னாடி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு போவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய வரலாற்றில் ஒரு அழகான பக்கங்கள் ஆயிஷா அம்மாவுடைய பேர் இருக்கும். எந்த அளவுக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா எந்த பாத்திரத்தில் வாய் வச்சு தண்ணி குடித்தாங்களோ அதே பாத்திரத்தில் அதே இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தண்ணீர் குடிச்சு தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்திருப்பான். ஆயிஷா அம்மா இறைச்சியில் எந்த பகுதியை சாப்பிட்றாங்களோ அதே பகுதியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாங்கி சாப்பிட்ருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட சேர்ந்து வீட்டு வேலைகள் பார்த்துருப்பாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி இறப்போட நேரத்தில் கூட ஹஜ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹுடைய எச்சில் பட்ட நிலைமையில தான் அந்த மிஸ்வாக் அந்த சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிட்ட அவர்களுடைய எச்சில் பட்டு அந்த மிஸ்வாக் கடிச்சு வாங்கி மிஸ்வாக் செஞ்ச நிலைமையில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தே ஆகியிருப்பாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் அழகான பக்கங்களுக்கு சொந்தக்காரவங்க நம்ம ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான். ஒரு சமயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா கூட ஓட்டப்பந்தயம்லாம் ஓடி இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக நம்ம இஸ்லாத்தில் எத்தனையோ மார்க்க சட்டங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியமான சட்டமான உழு உழு செய்கிறதுக்கு தண்ணி இல்லாட்டி தயமம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற சட்டமே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக தான் நமக்கு கிடைச்சிருக்கும். ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு போகிற நேரத்தில் ஆயிஷா அம்மாவையும் கூட்டிக்கிட்டு போயிருக்கிறாங்க. போர் முடிஞ்சு வர்ற வழியில் ஒரு இடத்துல டென்ட் போட்டு கூடாரமிட்டு எல்லாரும் தங்கியிருக்கிறாங்க பாலைவனத்தில் ஒரு பகுதியில். அந்த நேரத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய சுய தேவை கழிக்கிறதுக்காக தன்னுடைய கூடாரத்தை விட்டு கொஞ்சம் தொலைவில் தனியாக போயிருக்கிறாங்க. போயிட்டு வர்ற வழியில் வந்து கூடாரத்துக்கு வந்து பார்க்குறாங்க. குடிலில் வந்து பார்த்தா தன்னுடைய மாலை காணா போயிருச்சு, தன்னுடைய நகை ஒன்று காணா போயிருச்சு.
ஆயிடுச்சுங்கிறத அவங்க அந்த இடத்துல தான் அவங்க கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் தேடி பார்க்க போயிடுறாங்க. இங்கே இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படை ஆயிஷா அம்மா அவர்களுடைய ஒட்டகத்து மேலே தான் இருக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு நேரத்தில் ஒட்டகத்தை சுற்றி ஒரு குடில் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த குடிலுக்குள்ள பெண் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது கூட தெரியாது. அந்த ஒட்டக அந்த ஒட்டகத்தை ஒட்டக ஓட்டிக்கும் தெரியலை. ஏன்னா ஆயிஷா அம்மாவும் ஒரு ஒரு ரொம்ப லேசான வெயிட் உள்ள ஒரு வெயிட்லெஸ்ஸான ஒரு ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. அதனால் ஆயிஷா அம்மா ஒட்டகத்தில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒட்டக ஓட்டியும் ஆயிஷா அம்மா இருக்கிறாங்கன்னு அந்த ஒட்டகத்தை ஓட்டிட்டு போயிடுறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா அம்மா இருக்கிறாங்கன்னு படையை நகர்த்திட்டு போயிடுறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கண்டுபிடிச்சி தன்னுடைய மாலையோட வந்து பார்க்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையோ இஸ்லாத்தோட முஸ்லிம் படையையோ காணோம். ரொம்ப அதிர்ச்சியாகி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை தேடி வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு அந்த இடத்துலயே படுத்துடுறாங்க. அவர்களுக்கு வேற வழியே இல்லை. இதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படையிலிருந்து ஒரு மனிதர், அதாவது படையிலேருந்து எதுவும் மிச்சப்பட்டு போயிடுச்சோ, எதுவும் காணாமல் போயிட்டோமோ, எதுவும் விட்டுட்டு போயிட்டோமோன்னு ஒரு தேடி பார்க்குற ஒரு பணியில் இருக்கிற சஃப்வான் ரலியல்லாஹு அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. எந்த பொருளுமே இல்லை. ஆனால் தூரத்தில் இருந்தே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அடையாளம் கண்டுறாங்க. அதற்கு பின்னாடி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட மதீனா வர்றவர் ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டாங்க. தன்னுடைய ஒட்டகத்தை ஆயிஷா அம்மா அவர்கள்கிட்ட ஒப்படைச்சு ஆயிஷா அம்மா அவர்கள் அந்த தன்னுடைய ஒட்டகத்தில் ஏற்றிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட வந்து மதீனாவில் ஒப்படைச்சிருப்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் இந்த சம்பவத்தை மதீனாவில் இருக்கிற இஸ்லாத்தோட சில விரோதிகளான அப்துல்லா இப்னு உபை போன்ற எத்தனையோ விரோதிகள் ஆயிஷா அம்மா மேலே இட்டுக்கட்டி தப்பான முறையில் பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. சஃப்வான் கூட இந்த ஆயிஷா தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு ரொம்ப அருவருப்பான வார்த்தைகளை மதீனாவில் பரப்ப ஆரம்பிப்பான். இது இந்த இந்த வதந்திகளை எல்லாம் கேட்டு ஆயிஷா அம்மா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா மதீனாவில் இருக்கிற எத்தனையோ பெரும் பெரும் சஹாபாக்கள் கூட நவுது பில்லா இதை நம்ப ஆரம்பிப்பாங்க. இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் தன்னுடைய மனைவி ஒரு பரிசுத்தமான பெண்மணி அப்படின்னு. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அல்லாஹ்வுடைய தூதருங்கிறனால அல்லாஹ்வுடைய பதிலுக்காக காத்திருந்தாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு இணங்க அல்லாஹு தஆலா சூரத்து நூர்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பரிசுத்தப்படுத்தி குர்ஆன்லேயே வார்த்தைகளை இறக்குனான். அதாவது அந்த பெண்மணி மேல எந்த தப்புமே கிடையாது, அவங்க ஒரு பரிசுத்தமான பெண்மணி. அது மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் இப்படி வதந்திகளை பரப்புனாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமா கடுமையான தண்டனை இருக்கு, வேதனை இருக்கு அப்படின்னு அல்லாஹு தஆலா ஆயிஷா அம்மாவுக்கு ஒத்துழைப்பா ஆயிஷா அம்மாவுக்கு உதவி பண்ணி வசனங்களை இறக்கி வச்சான். சுபஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு பாக்கியசாலி ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா.
இதற்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அறுபத்தி மூன்றாவது வயசுல ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் தான் வஃபாத்தாயிருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற நேரத்தில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பதினெட்டுலேருந்து பத்தொம்போது வயசுக்குள்ளே தான் இருக்கும். இதற்கு பின்னாடி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய அறுபத்தி ஆறாவது வயது வரை மதீனாவிலேயே வாழ்ந்து வஃபாத்தானாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். வல்ல அல்லாஹ் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முழுமையாக கபூல் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.